வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
டே அருண், நம்ம சஞ்சய் பட்ட கஷ்டத்தெல்லாம் கேட்கவே இவ்வளோ கொடுமையா இருக்கேடா. பாவம், அனுபவிச்சு அவனுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும். என்னடா செய்ய, எல்லாம் விதி. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்த பிரச்சனை எவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்டுருக்குன்னு பாரு. டேய் நல்ல வேலைடா, அவன் மரத்துல மோதி ஆக்சிடென்ட் ஆனதுனால இந்த அளவுல பொழைச்சான். ஒருவேளை பஸ்ஸோ லாரியோ, அப்பப்பா அதெல்லாம் நினைச்சு பார்க்கவே பயமா இருக்குடா. அப்படி ஆக்சிடென்ட் ஆயிருந்தா என்னடா பண்றது? இந்நேரம் அவனை காப்பாத்தியே இருக்க முடியாது. எனக்கும் புரியுதுடா மச்சான். ஆனா சஞ்சயுமே வேணும்னே போலடா. அந்த ஃபைலை எப்படியாவது கம்பெனில ஒப்படைக்கணுங்கிறக்காக தான் போயிருக்கான். அதுவும் இல்லாம போதை தெளியணுங்கிறக்காக நல்லா தலைக்கு குளிச்சுட்டு வேற போயிருக்கான். அப்படி இருந்தும் அவனால காரை ஸ்டெடியா ஓட்ட முடியல. என்ன பண்ண, என்ன நடக்கணும்னு இருக்குதோ அதுதானே நடக்கும். இந்துவை பார்க்க இப்ப எல்லாமே ஓகே ஆன மாதிரி தெரியுதேடா. ஆமாண்டா, மது இந்துக்கிட்ட பேசியிருப்பா போல. அதுவும் இல்லாம மச்சான் ஆல்ரெடி இந்துக்கு ஒரு டைரி வேற எழுதி கொடுத்துருக்கான்டா. அதெல்லாம் படிச்சுட்டு அவ செஞ்சதான் தப்புன்னு இப்பதான் புரிஞ்சிருக்கா. ஆனா என்ன செய்ய, ரொம்ப லேட்டா புரிஞ்சிருக்கா. ஏன்டா இப்ப என்னாச்சு? என்னடா கிறிஸ் புரியாம பேசிட்டு இருக்க? உனக்கு தான் சஞ்சய் பத்தி தெரியுமே. அவனை மாதிரி ஒருத்தரால நேசிக்கவும் முடியாது, அவனை மாதிரி ஒருத்தரால வெறுக்கவும் முடியாதுடா. இப்ப அந்த ரெண்டாவது ரகத்தை அவன் தேர்ந்தெடுத்திருக்கான். அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. என்னடா சொல்ற? ஆமாண்டா, எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு அவன் இந்துவை ஏத்துக்கிற மாதிரி இல்ல. டேய் என்னடா நீ லூஸ் தனமா அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க? அவன் மேல தப்பு இருக்குதான், அது எல்லாமே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால நடந்ததுன்னு அவனுக்கே தெரியுமேடா. அப்படி இருந்தா அவளை மட்டும் தண்டிக்கிறதுல என்ன நியாயம்? டேய் நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணலடா, அவன் என்ன நினைக்கிறாங்கிறது தான் உன்கிட்ட இப்ப சொல்லிட்டு இருக்கேன். ஆனா அதுக்காக அவனை அப்படியே விட்டு போறது கிடையாதே. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் கண்டிப்பா ட்ரை பண்ணுவேன்டா. இந்துவையும் அவனையும் கண்டிப்பா நான் சேர்த்து வைப்பேன். ஓகே? எப்படி பெங்களூர்ல இருந்துக்கிட்டான்? டேய் என்னடா டேய், இங்க பாருடா, ஒழுங்கா பெங்களூர்ல இருந்து இங்க டிரான்ஸ்ஃபர் வாங்கி வந்துரு. இல்ல நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. டேய் டிரான்ஸ்ஃபர் வாங்கி இந்த ஊருக்கு வரதுக்கு நான் என்ன ஐடி கம்பெனில ஒர்க் பண்றேன்? நான் ஒர்க் பண்றது காலேஜ்லடா. I am a professor you know. ஆஹா, எல்லாம் எங்களுக்கும் நோதான். டேய் முத இந்த ஊருக்கு கிளம்பி வரப்பாரு. இந்த ஊர்ல என்ன காலேஜே இல்லையா? டேய் என்னடா மதுக்கிட்ட எதுவும் ட்ரைனிங் எடுத்தியா என்ன? ஏன் இல்ல அவள மாதிரியே பேசுறியே, அதான் கேட்டேன். <laughs> பரவாயில்லடா, மதுவும் நானும் நிறைய விஷயத்துல ஒத்து போறோம். இங்க பாருடா மச்சான், உனக்கு வேணான்னா சொல்லு, நான் வேணா. ஐயா ராசா போதும்பா, குதூகலமா இருக்கிற வீட்டுல கும்மி அடிச்சுட்டு போயிடாத, போதும், இத்தோட நிப்பாட்டிக்கோ என்ன? அது ஏண்டா மதுவை எனக்கே விட்டு தர மாட்டேங்கிற, அப்படி இருக்கையில இன்னொருத்தருக்கு எப்படி விட்டு தரேன்னு சொல்ற? ஆ அது அது எல்லாம் அப்படித்தான். டேய் நீ என்ன பேசி குழப்பாதடா, பேசாம போடா.
<laughs> சரிடா மச்சான், அப்ப நான் கிளம்புறேன், ஈவினிங் பாப்போம். டேய் எங்கடா போற? ரூமுக்கு. ஆமா, நீ எங்க தங்கியிருக்க? இங்கதான்டா, பக்கத்துல ஒரு லாட்ஜ்ல ரூம் எடுத்து தங்கியிருக்கேன். டேய் எதுக்கு நீ லாட்ஜ்ல எல்லாம் தங்கணும்? பேசாம லக்கேஜ்லாம் எடுத்துட்டு இங்க வந்துரு, நம்ம எல்லாரும் சேர்ந்து இங்கே இருப்போம். டேய் எல்லாரும் இங்க வந்து தங்குறதுக்கு இது என்ன சத்திரமா சாவடியாடா? நீங்களே இங்க கெஸ்ட் ஹவுஸ்ல வந்து தங்கியிருக்கீங்க, நான் எதுக்குடா? டேய் ரொம்ப ஓவரா பேசாத என்ன. நீ இங்க வந்தா உனக்கு தனியா ஒரு ஏசி ரூம் போட்டு தரேன் நான் சொன்னேன். என்னோட ரூம்ல அப்படியே நீயும் வந்து இருந்துக்கோ, இது என்ன பெரிய விஷயமா? பேசாம போய் லக்கேஜ்லாம் எடுத்துட்டு வாடா. அப்படின்னா சரி ஓகே, அப்ப நான் போய் என்னோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு வந்துடுறேன். வேணா நானும் கூட வரவாடா? இல்ல இல்ல, நீ இங்கே இருடா. சஞ்சய்க்கு ஏதாவது ஹெல்ப் தேவைன்னா நீ கூட இருக்கணும்ல. நான் போயிட்டு ஒரு 1 ஹவர்ல வந்துடுறேன். ம் ம் சரி ஓகேடா, போ, வேமா போய் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துட்டு வா. சரிடா. மது இங்க இருக்கிற விஷயம் அவங்க அப்பாவுக்கு தெரியுமா தெரியாதானே தெரியலையே. எப்படி இவ்வளவு தைரியமா இவ்வளவு நாள் இங்க இருக்கா? அவ எனக்காக தான் இவ்வளவு கஷ்டப்படுறான். அப்படி இருந்தா அவளுக்காக என்னால எதுவுமே செய்ய முடியலையே. நான்லாம் ஒரு ஆணா இருந்து என்ன பிரயோஜனம்? ச்சே, எல்லாம் அவளோட அப்பாவால தான். அந்த ஆள் என்னடானா தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு அவர் பிடிச்ச பிடியிலேயே நிக்கிறாரு. எங்களோட காதல் அந்த ஆள் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதே. நான் என்னதான் பண்றது?
டேய் கொம்பில் முக்கா, நான் உன்னை வீடெல்லாம் தேடுறேன், நீ இங்க கார்டன்ல என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஹேய், நான் என்ன பண்ணா உனக்கு என்னடி? நீ எதுக்கு இங்க வந்த?
டேய் என்னடா உன் ஃப்ரெண்டு ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கான், நீ எதுவும் ட்ரைனிங் கொடுத்தியா என்ன?
ஏய், அடிச்சு பல்லுகளெல்லாம் உடச்சு விட்டுருவேன். தலையும் புரியாம வாழும் புரியாம பேசிட்டு நான் ட்ரைனிங் கொடுத்தனா? என்னடி சொல்ற?
ஏய் உள்ள உன் ஃப்ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்கான் தெரியுமா? இந்துவை பார்த்தாலே பேயா கத்துறான்டா.
என்ன,
ஆமாடா, இந்து கிட்ட அத்தை சாப்பாடு கொடுத்து விட்டுருந்தாங்க, அந்த சாப்பாடவே அவன் கீழே தட்டி விட்டுட்டான்.
நம்ம சஞ்சய் அப்படிலாம் நடந்துக்கிட்டான், என்னால நம்பவே முடியலையே.
என்னாலையும் தாண்டா, நான் சஞ்சய் இப்படி எப்பயுமே பார்த்ததில்ல. அதுவும் இல்லாம ரொம்ப டென்ஷன் ஆகி கத்துறானா, அவனுக்கு அப்படியே தலைவலி வந்துடுது. அதனாலதான் நான் அவன்கிட்ட எதுவும் பேசல.
இங்க பாரு மது, இப்ப சஞ்சய் ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிருக்கான். அதனால நம்ம அவனை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணோம்னா அது அவனுக்கே பாதிப்பா கூட முடியலாம். இங்க பாரு, நான் சொல்றது கேளு. கொஞ்ச நாளைக்கு அவனை ஃப்ரீயா விடுங்க. கொஞ்ச நாளைக்கு பிறகு நம்ம இதை ஆற அமர பேசி சரி பண்ணிக்கலாம்.
ஆமா, எங்க கிருஷ் ஆளையே காணோம்?
அவன் ரூமை செக் அவுட் பண்ணிட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரேன்னு போயிருக்கான். இப்போ வந்துருவான்.
ஓ ரியலி? அவரும் இங்க தான் வந்து தங்க போறாரா? ஐயா இனிமேல் ஜாலியா இருக்க போகுது.
ஏய் என்னடி, அவன் வர்றதுக்கு நீ எதுக்கு எக்ஸைட் ஆகுற? ஏய் என்னடி?
இல்லடா அருண், எங்கேயோ கருகிற வாசனை அடிக்கிற மாதிரி இல்ல?
ஏய்
ஓஹோ, இங்கதான் எரியுதா? ஆமா, நான் கிறிஷ் பத்தி கேட்டா உனக்கு என்னடா, நீ எதுக்கு இவ்வளவு கோவப்படுற?
இல்லையே, நான் ஒன்றும் கோவப்படலையே. நான் எதுக்கு கோவப்படணும்?
அதானே, நீ எதுக்கு கோவப்படணும்? கோவப்படாத, வரேன்.
ஏய், எங்கடி போற?
ஆ, கிறிஷ் வராரான்னு பார்க்க போறேன்.
அது எதுக்கு நீ பார்க்க போற?
டேய், நீ தானே சொன்ன அவர் ரூம் செக் அவுட் பண்ணிட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வருவாருன்னு. பாவம், அவருக்கு ஹெல்ப் பண்ணணும்ல, அதனால தான் நான் போய் வாசல்லையே நின்று அவரை கூட்டிட்டு வரேன். ம்.
ஒண்ணு வேணாம், அவனுக்கு வீட்டுக்கு வழி தெரியும். நீ போய் வாசல்ல நின்னு வரவேற்கணும்னு எந்த அவசியமும் இல்ல, சரியா? ஒழுக்கமா நீ வீட்டுக்குள்ள போ.
டேய் இல்லடா, நம்ம கிறிஷ நம்ம தானே வரவேற்கணும். கொம்பேரி முக்க முழிக்கிற மொழிய பாரு. இவ்வளோ ஆசை என் மேல வச்சுக்கிட்டு அப்படியே வெளியில காமிச்சுக்காம நடிக்கிறாரு தோற. ஆ, எனக்கு ஒரு ரூட் கிடைச்சிருச்சுல. இனிமேலு இதை வச்சே இவனை பிளாக்மெயில் பண்ணணும். பாப்பண்டா கொம்பேரி முக்கா, எப்படி நீ தப்பிக்கிறேன்னு.
இங்க பாருடி, என் பொறுமையை சோதிக்காத. நீ ஒழுக்கமா வீட்டுக்குள்ள போயிரு. நான் போய் கிருஷ்ணா கூட்டு வந்துக்கிறேன். நீ போ, நீ உள்ள போ. ஹரி, மா, எல்லாரும் வாங்க.
டேய், இது சஞ்சயோட குரல் தானே? ஏன்டா இப்படி கத்திட்டு இருக்கான் அவன்?
ஏய், எனக்கு என்னடி தெரியும்? வா, உள்ள போய் பாப்போம்.
என்னடா சஞ்சய், என்னாச்சு? எதுக்கு எல்லாரும் இப்ப கூப்பிட்ட?
மா, நான் உங்க எல்லார்கிட்டயும் ஒண்ணு சொல்லணும். முக்கியமா ஹரி கிட்ட தான் நான் அதை சொல்லணும். டேய், என்னடா சொல்ற? ஆமாண்டா மச்சான், நான் இப்போ உங்க எல்லார்கிட்டயுமே ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசியே ஆகணும். டேய், என்ன விஷயமா இருந்தாலும் நம்ம அப்புறமா பேசிக்கலாம்டா. இப்போ உனக்கு தேவை ஃபுல் ரெஸ்ட் தான்டா. டாக்டர் சொன்னதை மறந்துட்டியா?
ஏன்டா சஞ்சய் இப்படிலாம் நடந்துக்கிற? உனக்கு ஏன் மேல தானே கோபம், அதை ஏன் கிட்ட காட்டுறா? அதுக்கு ஏன் நீ உன்னை நீயே தண்டிச்சுக்கிற? இப்போ உனக்கு ஃபுல்லா ரெஸ்ட் தேவைடா. அப்படி இருந்தும் ஏன் தான் நீ இப்படி பண்றேன்னு எனக்கு புரியவே இல்லை. சஞ்சய், அப்படி என்னடா தலை போற விஷயம்? இப்ப வீட்ல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு நிக்க வச்சிருக்க, சொல்லு என்னடா விஷயம்?
ஹரி, என்ன மன்னிச்சிருடா. என்ன மன்னிக்கணுமா? எதுக்குடா? டேய், நீ ஏன்டா இப்படிலாம் பேசுற? டேய் மச்சான், நான் இன்ஜினியர்ஸ் கிட்ட எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டேன்டா. இனிமேல் அவங்க எல்லாத்தையுமே பாத்துக்குவாங்க. அதுல நீ எந்த ஒரையும் பண்ணிக்க தேவையில்லடா. நான் எல்லாமே பெர்ஃபெக்டா பண்ணிட்டேன். ம். டேய், அதுதான் எனக்கு தெரியுமே. உனக்கு இப்ப ரெஸ்ட் தேவைடா, நீ ரெஸ்ட் எடு. நான் இன்ஜினியர்ஸ் வச்சு பாத்துக்கிறேன்னு தானே சொல்றேன். தேங்க்ஸ்டா மச்சான், thanks. நானும் அதை தாண்டா சொல்ல வரேன். இன்ஜினியர்ஸே பாத்துக்குவாங்க. இனிமேல் நான் இங்க இருக்க தேவையில்லை. நான் ஊருக்கு கிளம்புறேன்டா. டேய் மச்சான், என்னடா சொல்ற? டேய், உனக்கு என்ன கிறுக்காடா பிடிச்சிருக்கு? ஏன்டா இப்படிலாம் பேசிட்டு இருக்க? உனக்கு இப்பதான் ஆபரேஷனே பண்ணிருக்காங்க. அதை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சியா? இங்க பாரு, இந்த டயத்துல நீ டிராவல் பண்ணவே கூடாது. ஏன்பா சஞ்சய், எங்க மேல உனக்கு எதுவும் கோவமா? எதனால திடீர்னு இங்க இருந்து கிளம்புறேன்னு சொல்ற? ச்சே ச்சே, அப்படிலாம் இல்ல அங்கிள். உங்க மேல எனக்கு எதுக்கு கோவம்? எனக்கு இங்க கம்ஃபர்டபுளா இல்ல அங்கிள். என்னால இங்க நிம்மதியா இருக்க முடியல. எனக்கு என்னோட வீட்டுக்கு போகணும் போல இருக்கு அங்கிள். ப்ளீஸ், தயவுசெய்து எல்லாரும் என்னை புரிஞ்சுக்கோங்க. நான் கண்டிப்பா ஊருக்கு போகணும்.
டேய் சஞ்சய், இந்த நேரத்துல நீ ஊருக்கு போகணும்னு சொன்னா எப்படி? உன்னோட வேலையை இன்ஜினியர்ஸ் கிட்ட ஒப்படைச்சிட்டு போவ. இந்து என்ன பண்ணுவா? பாவம், அவ இங்க இருந்து தானே வேலை பார்த்தாகணும். அவளால எப்படி அங்க வர முடியும்?
இங்க பாரு மது, நான் ஊருக்கு போறேன்னு தான் சொன்னேன். என் கூட யாரையும் கூட்டிட்டு போறதா சொல்லல. எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் ஊருக்கு போறேன். அம்மா கிளம்புங்க, நம்ம ஊருக்கு போவோம்.
உனக்கு என்னாச்சுடா சஞ்சய், எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
டேய் சஞ்சய், நீ எதை மனசுல வச்சுட்டு இப்படிலாம் பேசுறேன்னு எனக்கு நல்லா தெரியும். தெரியுதுலடா, அப்புறம் எதுக்கு கேக்குற? வழிய விடு. டேய் மச்சான், நீ நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லடா. இந்துவை பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல? அவளை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டதுனால தான்டா பேசுறேன். டேய் மச்சான், கொஞ்சமாவது நான் சொல்ல வரத கேளுடா.
இல்ல அருண், அவரை யாரும் கட்டாயப்படுத்தாதீங்க. அவருக்கு என்ன தோணுதோ அதையே அவர் செய்யட்டும். ப்ளீஸ் அருண், விட்டுரு. எனக்காக யாரும் அவர்கிட்ட பரிஞ்சு பேச வேணாம். அவர் இப்ப செய்யறதெல்லாம் என் மேல இருக்க கோபத்துல தான் எனக்கு நல்லாவே தெரியும். பரவாயில்ல, இப்போதைக்கு அவரை டென்ஷன் ஆக்கி அவரோட உடம்பு சூழ்நிலை ஏற்கனவே சரியில்லை அருண். அதனால இப்போதைக்கு எதுவும் அவர்கிட்ட பேச வேணாம், விடுங்க. அவருக்கு என்ன தோணுதோ அதையே செய்யட்டும்.
அம்மா கிளம்புங்க. இங்க பாருப்பா ஹரி, நீ கிளம்பணும் முடிவு பண்ணிட்ட, கிளம்பு. ஆனா நாளைக்கு காலையில கிளம்புங்க. ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுப்பா. ஆபரேஷன் பண்ணிட்டு வந்த உடனே இப்படி ரொம்ப தூரம் டிராவல் பண்ணக்கூடாது. ஓ, இப்போதைக்கு நீ ஒரு ரூம்ல போய் நல்லா ரெஸ்ட் எடு. உனக்கு என்ன, நாளைக்கு ஊருக்கு கிளம்பணும் அவ்வளவுதானே? நாளைக்கு காலையிலேயே நீங்க கிளம்பலாம். அதுக்கு நாங்க யாருமே தடை சொல்ல மாட்டோம், சரியா? ரொம்ப thanks uncle. என்ன இந்து இப்படி பண்ணிட்ட? மச்சான் இங்க இருந்தாலாவது ஓரளவுக்கு நீ அவனை கன்வின்ஸ் பண்ணலாம். உன்னை விட்டு இவ்வளவு தூரம் பிரிஞ்சு போயிட்டானா நீ எப்படி அவனை கன்வின்ஸ் பண்ணுவ?
எனக்கு புரியுது அருண், ஆனா அவரோட ஹெல்த் கண்டிஷன் இப்ப சரியில்லையே, அதையும் நம்ம யோசிக்கணும்ல. இப்ப என்ன, அவர் நம்ம ஊருக்கு தானே போறாரு. நம்ம ஊருக்கு நான் எப்போ வரணும்னு சொன்னாலும் கண்டிப்பா வருவேன் அருண். இங்க இன்டீரியர் ஒர்க் இல்லைன்னா நானும் கூட சேர்ந்து உங்களோடயே வந்துடுவேன். ஆனா ஹரி இப்பதான் அவனோட ட்ரீம் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் அவனை விட்டுட்டு வந்தா அவனுக்கு நான் ஏதோ பண்ணுன மாதிரி ஆயிரும். அதனால தான் நான் யோசிக்கிறேன். இதை பத்தி இனிமேல் சஞ்சய் கிட்ட பேச வேணாம் அருண், விட்டுரு.
இவ என்னடி இப்படி பேசிட்டு போறா?
பின்ன உன் ஃப்ரெண்டு பண்ண காரியத்துக்கு அவ என்னடா பண்ணுவா பாவம். அவனோட ஹெல்த் சரியில்லை. இல்லை நானே 4 போடு போட்டாலும் போட்டுருவேன். ரொம்ப பேசுறான்டா அவன்.
ஆமாடி, சஞ்சய் இப்படிலாம் பண்ணுவான்னு நானே எதிர்பார்க்கல.
எந்த பக்கம் நீ செல்லும் போதும் எந்த காதல் ஆகாயமாகும். கண்ணை மூடிக்கொண்டாலும் மறையாதே.
சஞ்சய், இப்படி என்ன ஒரே இதை விட்டுட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டீலடா. பரவாயில்ல, இதை நான் ஏத்துக்கிறேன். இதெல்லாம் நான் செஞ்ச தப்புக்கான தண்டனையா நினச்சிக்கிறேன்டா. உன் கூட சேர்ந்து வாழ்ந்தாதான் இல்லடா, உன்னை பத்தி நான் நினச்சிக்கிட்டே வாழ்ந்துருவேன். இத்தனை நாளா அப்படித்தானே வாழ்ந்துகிட்டு இருந்தேன்.
நீ இப்ப கோபத்துல இருக்க. என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு என் மேல இருக்க கோபம் தீரும்ல, அது வரைக்கும் நான் உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன்டா. எம்மாடி இந்து. அத்தை சொல்லுங்க அத்தை. என்னம்மா சஞ்சய் ஊருக்கு கிளம்புறான்ல, அவனை வழி அனுப்பி வைக்க வேணாமா? நீ பாட்டுக்கு இப்படி ரூம்ல உட்காந்துருக்க. கிளம்புமா, வா போய் நம்ம சஞ்சய் வழி அனுப்பி வச்சுட்டு வருவோம். அத்தை இல்ல அத்தை, நான் வரல, நீங்க போங்க. ஏமா ஏன் இப்படி சொல்ற? வா போய் அவனை வழி அனுப்பி வச்சுட்டு வருவோம். அத்தை எல்லாம் தெரிஞ்சு நீங்களே இப்படி பேசுறீங்களே. நான் என்ன பேசினேன்? நான் என்னமா பேசினேன்? நான் கரெக்டா தானே பேசுறேன். அத்தை என்னோட சஞ்சய் என்னை விட்டு போறான் அத்தை. என்னோட வலி உங்களுக்கு புரியுதா புரியலையா? ஓ அதுவா? என்னம்மா இந்து, நீயே இப்படி மாத்தி மாத்தி பேசலாமா? நீ தான் நேத்து சொன்ன அவனை நான் தியாகம் பண்றேன்னு. சரி அப்படின்னா வா, வந்து அவனை வழி அனுப்பி வை. இதுல என்ன இருக்கு? அத்தை என்னம்மா ரொம்ப கஷ்டமா இருக்கா? என்னடா இந்த அத்தையே இப்படி நம்மளை கஷ்டப்படுத்துறாளேன்னு பாக்குறேன், அப்படித்தானே? அத்தை இங்க பாரு இந்து, இந்த காலத்துல யாரு தான் தப்பு பண்ணல? அதுலயும் நீ என்ன தெரிஞ்சேவா தப்பு பண்ண? தெரியாம தானே. உனக்கு உண்மை என்னன்னு தெரியல, அதனால நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு நீ உன் இஷ்டத்துக்கு பண்றதெல்லாம் பண்ணிட்ட. சரி ஓகே, அது நீ செஞ்ச தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலையே. ஆனா இப்ப உன்னோட தப்ப திருந்திக்கிற வேண்டிய நேரம் இது. இப்பயும் நீ எனக்கு என்ன நீங்க உட்கார்ந்திருந்தீங்கன்னா எப்படிமா? அத்தை நீங்க என்ன சொல்ல வரீங்க? உன் காதலை மீட்டெடுன்னு சொல்றேன். என்ன? ஆமா, நீ எந்த இடத்துல உன் காதலை தொலைச்சியோ அதே இடத்துல தான் மீட்டெடுக்க முடியும். நீ போ, அங்க போய் உன்னோட தொலைஞ்ச காதலை மீட்டெடு இந்து. அத்தை எனக்கும் போகணும்னு ஆசைதான், ஆனா இப்ப ஹரியோட ரெசார்ட் ஒர்க் போயிட்டு இருக்கேன். இந்த நேரத்துல என்னால எப்படி போக முடியும்?
இங்க பாரு இந்து, ரெசார்ட் ஒர்க்கை பத்தியெல்லாம் நீ கவலைப்படாத, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சரியா? நீ அம்மா சொல்ற மாதிரி சஞ்சய் கூட கிளம்பு.
என்ன ஹரி நீயும் புரியாம பேசிட்டு இருக்க? நான் போயிட்டா இங்க வேலை எப்படி பண்றது?
ஏய் என்னடி புரியாம பேசிட்டு இருக்க? இங்க இருந்து தான் நீ இன்டீரியர் டிசைன் பண்ணணுமா? நீ லேப்டாப்ல டிசைன் பண்ணி அனுப்பு, இங்க பாக்குற வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சரியா? உன்னோட காதலை விட என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட் பெருசு இல்லடி, கிளம்பு. என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட் காரணமா வச்சு உன்னோட காதலை தொலைச்சிடாத. போடி போ, தொலைஞ்சு போன உன் காதலை தேடி கண்டுபிடி, போ.
டேய் ஹரி, நீ சொல்ற மாதிரி நான் டிசைன் பண்ணி அனுப்புனாலும் நேர்ல இருந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்காதுடா.
அம்மா தாயே, நான் இன்னொரு டிசைனர் கூட போட்டுக்கிறேன்டி, கிளம்பு. எங்க என்னால உங்க காதல் பிரிஞ்சிருமோன்னு எனக்கு தான் பயமா இருக்கு, கிளம்பு.
ஆனா சஞ்சய் ஏத்துக்குவானா? ஏய் இவனடா இப்படி கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்கா? இவளை கிளப்பி கூட்டு வா, நான் வெளியில போய் வெயிட் பண்றேன்.
இங்க பாரு இந்து, நீ செஞ்ச தப்புக்கு சஞ்சய் உன்னை எப்படி உடனே ஏத்துக்குவான்?
அது எனக்குமே தெரியும் ஹரி, நீ வேற சொல்லி குத்தி காட்டாத. நான் செஞ்சது தப்பு தான், அதுக்காக அவனை உடனே ஏத்துக்கணும்னு நான் சொல்லல.
இங்க பாரு இந்து, இது உன்னோட காதல் பயணம், இதுல நீ தான் பயணிக்கணும். அதுல ஏதாவது தடங்கள் வந்தா நீ தான் போராடணும். உனக்காக வேற யாரும் வரமாட்டாங்க இந்து. போராடு, போ, போய் சஞ்சய் கூட போராடு. அவனோட காதலை ஜெயிக்கிற வரைக்கும் போராடுடி, போ. எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ சஞ்சயோட காதலை கண்டிப்பா ஜெயிப்ப.
ஆமா ஹரி, இது என்னோட காதல், நான் தானே போராடணும். கண்டிப்பா போராடுவேன். என்னோட சஞ்சயோட காதலை ஜெயிக்கிற வரைக்கும் போராடுவேன்டா. தேங்க்ஸ்டா ஹரி, ரொம்ப ரொம்ப thanks.
காதல் நெருப்பின் உயிரை உருக்கி.
நம்ம மகளிர் எல்லாருக்குமே இன்னைக்கு இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
One second, happy women's day friends.
டேய், ஏன் முன்னாடி இன்னொரு பொண்ணை பார்த்து வலியிறியா? ஹாப்பி உமன்ஸ் டே அவங்களுக்கு மட்டும் சொன்னா பத்தாதுடா, எனக்கும் சொல்லணும்.
<laughs> என் பொண்டாட்டிக்கு கோவத்தை பாத்தீங்களா? உனக்கு இல்லாமல் அடிச்சலும். ஹாப்பி உமன்ஸ் டே டி பொண்டாட்டி. அவ கிடக்க விடுங்க. Happy women's day friends.
டேய்.